இன்று 12/01/2025 பெரியார் சமத்துவபுரம் தருவை குளத்தில் நிற்க பெரிய இந்த மக்களுக்கு தண்ணி இல்லை பாருங்க. இந்த மக்களுக்கு குடிக்க தண்ணி இல்லாமல் கஷ்டப்படுறாங்க. நான் தமிழ்நாடு பூரா போராடுவேன், எங்கள் ஊருக்குன்னு மட்டும் இல்லை, அனைத்து சமுதாய மக்களுக்கும் நான் போராடுவேன். நான் முதல்ல மனுஷன், மனுஷனுக்கு அப்புறம் தான் சாதி மதம். அப்புறம் முதல்ல நான் மனுஷனாக இருக்க விரும்புகிறேன். தயவு செய்து இந்த மக்களுக்கு தண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. டெய்லி தண்ணி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. பாருங்க, தூத்துக்குடி மாவட்டம் ராம்நாடு மாவட்டத்தில் பாருங்க, வண்டியில வச்சு தண்ணி எடுக்காங்க. ஆனா அந்த திருநெல்வேலி தென்காசியில தண்ணிய, தாமிரபரணி தண்ணியை எவ்வளவு வேஸ்ட் ஆக்குறாங்க. கொஞ்சமாவது அதிகாரிகளுக்கு கொஞ்சமாவது பொறுப்புணர்ச்சி இருக்கு. அங்க பாருங்க, இந்த பொம்பளைய பாருங்க, பெண்களை பாருங்க, வண்டியை பாருங்க, எவ்வளவு வண்டி நீக்கி இப்படி வச்சுட்டு சீரழிவு இப்படி வச்சு கஷ்டப்படுறாங்க இந்த பெண்கள் பூரா. ஆனா நம்ம தென்காசி மாவட்டமும் திருநெல்வேலி மாவட்டமும் தண்ணி, குடி தண்ணியை பூரா வேஸ்ட் ஆகுறாங்க.
ஒரு வாரத்துல 2 நாள் தான் வருது தண்ணி.
தயவு செய்து
ஒரு வாரத்துல 2 நாள் தான் வருது. நேற்று தான் வருது தண்ணி.
இந்த அம்மாட்ட கேளுங்க, இந்த அம்மாட்ட கேளுங்க. தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் என்னமா தண்ணி வண்டி இல்லைன்னா தண்ணி இல்லை உங்களுக்கு.
4 நாளா தண்ணி வரல. இப்ப நேரத்துல இருந்தா வருது. அது கூட்டம் கிடக்கு. அது இந்த தண்ணி தான், எங்களுக்கு வேற தண்ணி கிடையாது. அது இந்த தண்ணி வாரத்துல ஒரு நாள் தான் எங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுக்கு வாரத்துல ஒரு நாள் கூட கிடைக்கும்.
ஒரு நாள் தான் கிடைக்க கஷ்டமா இருக்கு.
நல்ல தண்ணியாமா அது?
இது நல்ல தண்ணி தான், நல்ல தண்ணி தான்.
வாரத்துக்கு ஒரு நாள் கிடையாது.
ஒரு நாள் தான். இந்த தண்ணி தவிர எங்களுக்கு மற்ற தண்ணி கிடையாது.
ஏன்னா இப்படி கடந்து கஷ்டப்படுறாங்க.
வேலைங்கிறது இந்த தண்ணி எடுத்து தான் நாங்கள் இது பண்ண வேண்டியது இருக்கு.
தூத்துக்குடியில வந்து எம்பி அக்கா கனிமொழி அக்கா என்ன செய்தாங்கன்னே தெரியலையா? ஓட்டு போட்டு இல்லாமா கனிமொழி அக்காக்கு?
ஆமா,
கனிமொழி அக்கா பாத்தீங்களா?
நாங்க போய் பார்த்ததே இல்லை.
பார்த்தது இல்லைல்ல. கனிமொழி அக்கா, இந்த மக்களுக்கு தண்ணியை கொடுங்க அக்கா. பாருங்க எத்தனை வண்டி நிக்கி பாருங்க. இப்படி வண்டி வச்சுதான் அங்க தண்ணி எடுக்காங்க. ஆனா அந்த கடையை ஏரியா தென்காசி மாவட்டத்துல தண்ணிய நாசமாக்குறாங்க. பாபநாசம் தண்ணியில அந்த மக்கள் பார்த்திருக்கவே மாட்டாங்க, கண்ணுல கூட பார்த்திருக்க மாட்டாங்க. தயவு செய்து தென்காசி மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டம் அதிகாரிகளுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள் வைக்க, தண்ணியை சீரழிக்காதியா. ஒரு சொட்டு தண்ணியை நம்ம உண்டாக்க முடியாது. தண்ணியை சீரழிக்காம தண்ணியை பாதுகாத்து இந்த மக்களுக்கு கொடுங்க. என்றென்றும் நான் தூத்துக்குடி மாவட்டம் தரவகுளம் பஞ்சாயத்து சமத்துவபுரம், சமத்துவபுரத்துல இந்த லட்சணத்துல இருக்கா?
ஆ, சொல்லுங்க.
இவர் என்னத்தை நான் சொல்ல, சமத்துவபுரத்துல இந்த லட்சணத்துல இருக்காங்க. எத்தனை வண்டி பெரியார் அந்த இருக்காரு, சமத்துவ பெரியார், தந்தை பெரியார் அந்த இருக்காரு, சிலையாட இருக்காரு. அவரு சமத்துவபுரத்துல இந்த மக்களுக்கு தண்ணி இல்ல, கஷ்டப்படுறாங்க. பார்த்து கருணை உள்ளத்தோட முதலமைச்சரே மாண்புமிகு முதலமைச்சர், இந்த மக்களுக்கு தண்ணியை கொடுங்க, டெய்லி தண்ணியை குடிங்க கொடுங்க. அக்கா கனிமொழி அக்கா, தயவு செய்து இந்த மக்களுக்கு தண்ணியை கொடுங்க அக்கா. உங்களுக்கு தான் ஓட்டு போட்டாங்க. தயவு செய்து இந்த மக்களுக்கு தண்ணியை கொடுங்க அக்கா. நன்றி, வணக்கம். உங்கள் makkal porali எம் நூருல் அமீர்.